ஓம் நமச்சிவாய. வணக்கம். குரோதி வருஷம் சித்திரை மாதம் எல்லோர் வாழ்விலும் வளம் பெருகட்டும். இந்த சித்திரை மாத பலன்களில் இந்த குரோதி வருஷம் வருடப்பிறப்பு நிகழுது. அது இப்போ சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருடப்பிறப்புங்க. சித்திரை 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெறும். சித்திரை மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளிப்பார். நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். சித்திரை மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை சர்வ அமாவாசை. இதெல்லாம் இந்த சித்திரை மாதத்தோட முக்கிய பண்டிகை விசேஷங்கள். சரி, சித்திரை மாதத்தோட கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, மேஷ ராசியில் சூரியன் குரு, கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே செவ்வாய் சனி, மீன ராசியில் புதன் ராகு சுக்கிரன். மேஷ ராசியிலே குருவும் சூரியனும் சொல்லிட்டேன். இது இவ்வாறு தான் இருக்கும் இந்த சித்திரை மாதம். இந்த அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இருந்து நமக்கு வழி நடத்த போகுது. கிரக மாறுதல் அப்படின்னு சொன்னாக்கா, சித்திரை மாதம் 9ஆம் தேதி மீனத்துக்கு வந்துடும் செவ்வாய். அதே சித்திரை மாதம் 12ஆம் தேதி மேஷத்துக்கு சுக்கிரன் வந்துடும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷபத்துக்கு குரு வந்துடும். சித்திரை மாதம் 23ஆம் தேதி மேஷத்துக்கு புதன் வந்துடும். இது கிரக மாறுதல். இது எல்லாமே இந்த அமைப்பில் தான் நமக்கு பலாபலன்களை வழங்க இருக்கிறாங்க.
இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? இந்த சித்திரை மாத பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு முழுசாக விளக்கமாக சொல்லுவது தான் நம்மளுடைய கடமை. அதை தான் நான் செஞ்சிகிட்ருக்கேன். இந்த சித்திரை மாதத்தோட பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொரு ராசியாக நான் சொல்ல போகிறேன். அதற்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி காரணமாக இதை உங்களுக்கு இந்த சித்திரை வருடப்பிறப்பு பலனை சரிவர கொடுக்கல. அதுக்கு பதிலாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு மிகவும் சிறப்பான முறையில் தெள்ளத் தெளிவாக உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இது சித்திரை மாத பலனை உங்களுக்கு இப்போ அளிக்க போகிறேன். பாருங்கள். பார்த்துட்டு சந்தேகம் இருப்பின் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களே, இந்த விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? புதிய வருடம் அல்லவா, எப்படி இருக்கும்? நம்மளை சீர்தூக்கி விடுமா இல்லை சின்ன பின்னமாக்குமா என்பதை வாங்க பார்க்கலாம். ஆண்டவன் அருள் கிருபையால் நல்லதே நடக்கட்டும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு 7, 12க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு அருமையான யோகத்தை உண்டு பண்ணுறார். எப்படின்னா, அந்த யோகம் வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. இல்லறத்தை, அதாவது வந்து இந்த 9 கிரகங்கள்லேயே கிளுகிழுப்பு கிரகம்னு சொல்ல போனால் இந்த சுக்கிரன் தான். அவர் யாரோட சேர்ந்திருக்காரு? புதனையும் ராகுவையும் சேர்த்திருக்கார். அவர் சேர்க்கல, இவர் போய் அங்கே சேர்ந்திருக்கார். ஆக ராகு பகவான் அங்கே தான் இருக்கார், புதனும் அங்கே போயிருக்காரு, இவர் சுக்கிரனும் அங்கே போயிருக்கார். இவங்களுடைய சேர்க்கை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வருவாய் முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதத்தை இந்த மாதமாக அமைஞ்சு கொடுக்கும் உங்களுக்கு.
சரிங்களா? இது பாருங்கள், 9ஆம் தேதியிலேருந்து வைகாசி 9ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு கிரகம் வந்து மீனத்துக்கு வருது, செவ்வாய் வருது. அதுவும் நல்ல ஒரு உச்ச பலனை கொடுக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்ல விதமாக முடிகிறதுக்கு இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. குலதெய்வ வழிபாடு அவசியம் தேவை. யாருக்கு? இந்த விருட்சக ராசி விருட்சக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடின் அவசியம் தேவை. நீங்கள் வந்து பெருசாக போய் ஒரு கிடா வெட்டி பூஜை போட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. குடும்பத்தோடு போய் ஒரு அர்ச்சனை சுவாமிகிட்ட வேண்டிக்கிங்க. இது மாதிரி கட்டடம் கட்டினா நின்று போச்சு போன ஆண்டில், அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது, வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நடக்கலை, இதெல்லாம் வழிகாட்டுப்பா அப்படின்னு ஒரு வேண்டுதல் வைங்க. ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்பலாம் ஒன்றும் செலவு பண்ண வேணாம். நீங்கள் மனம் உருகி ஒரு நாள் போய் அவரை பார்த்து, அதாவது உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் அவங்கள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு ரெண்டு காலில் தத்தளிக்கிறவங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் கிடைத்தது மாதிரி. ஊன்றுகோல் கிடைத்தா தடுமாறுறவங்க வந்து எப்படி போவாங்க, அது உங்களுக்கே தெரியும். இந்த விருட்சக ராசி விருட்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஊன்றுகோல் கிடைப்பது மாதிரி குலதெய்வ வழிபாடு. நான் இருக்கேன் பயப்படாத, எல்லாம் செஞ்சு தர்றேன் இன்னும் உங்களுக்கு உத்தரவாதமே கொடுத்துருவார். உங்களுக்கு அனுக்கிரகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த விருட்சக ராசி விருட்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடின் அனுக்கிரகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் அவசியம் செய்தே ஆகணும் இந்த சித்திரை மாதத்தில். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் படபடபடன்னு வெடிக்கும். ஆமாம், தடைகள் வெடிக்கும். கொஞ்சம் கூட நீங்கள் சொன்னால் ஓகே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, அது மாதிரி வந்துடும். அந்த ஃபைலாக வேண்டாம், இப்போ ஒன்றும் சரி வராது அப்படின்லாம் சொன்னவங்க, அவர் ஃபைல் நல்லாயிருக்கும் வைங்க நான் சைன் பண்ணுறேன், கிளம்பினா கூட உங்களுக்கு சைன் கையெழுத்து போட்டுருவாங்க. அது மாதிரி குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கோயிலுக்கு சென்று வாருங்கள். சரிங்களா? குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தில் நல்லாயிருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் என்ன, விளையாட்டு கொஞ்சம் அதிகமாக தெரியும். இந்த விருட்சக ராசி விருட்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களின் குழந்தைகளுக்கு விளையாட்டு புத்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் சாதனை தான், அதில் தவறு எதுவும் இல்லை. இருந்தாலும் இப்போ தேர்வு நேரத்தில் அது கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. இந்த கிரிக்கெட் பார்ப்பதை கொஞ்சம் தவிர்க்கலாம். நீங்களே எங்கே குழந்தைங்க பார்க்குறத விட நீங்கள் பார்க்குறதுல பெரிய விஷயமா இருக்குது. அதனால் வேண்டி அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா சரியாயிடும். குழந்தைகள் கல்வியில் கொஞ்சம் உங்களுடைய திறமையை காட்டணும், காட்டினாதான் வெற்றி பெறும் குழந்தைகள். இது இந்த மாதத்தோட நிலைமை தான் உங்களுக்கு.
ஒரு அந்நியர் வருகை உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தில், சித்திரை மாதத்தில் ஒரு அந்நியர் வருகை வரும். அது நல்ல செய்தியை கொண்டு வருவாங்க. உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்காக அந்த செய்தி அமையும். சிலருக்கு அதாவது மறுமணம் ஆகாமல் ரொம்ப தத்தளிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சுப நிகழ்ச்சியை அரங்கேறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அது மாதிரி மறுமணத்தில் கேஸ் நடந்துகிட்டு இருந்ததுன்னா உங்கள் பக்கம் தீர்ப்பாகிறதுக்கான வழி இருக்குது. யாருக்கு? இந்த விருட்சக ராசி விருட்சக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மறுமணம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தென்படும். இது நடந்தே தீரும். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கேள்வியும் கேட்டு வைங்க. அதற்கு தக்க பதில் உடனே அளிக்கப்படும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.